கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, உங்கள் தனி ஜெபத்தில் எனக்காக, நமது ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் கர்த்தர் பேசுவார் என்று சொன்னால், உங்களுக்கு நமது ஊழியத்துக்கு கொடுக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால், உங்களால் முடிந்த காணிக்கைகளை கொடுத்து நமது ஊழியத்தை தாங்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற காரியத்தை கவனித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல சொல்லுகிறார், உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல பாவம் செய்யாத மனிதர்களே கிடையாது. சிலரை பார்க்க டீசெண்டா இருப்பாங்க, ஆனா அவங்க என்ன பாவத்துல இருப்பாங்க நமக்கு தெரியாது. ஒரு விசை நான் ஜெபிப்பதற்காக நாசரேத்தினுடைய தென்கிழக்கு பகுதியில தேரிக்காடு என்று சொல்லி வனாந்தரமான இடம் இருக்கிறது. நிறைய பனை மரங்கள், விராலி செடிகள், உடை மரங்கள் நிறைந்து காணப்படுகிற கொல்லா மரங்கள், அதாவது முந்திரி மரங்கள் நிறைந்த ஒரு வனாந்தரம் தேரிக்காடு என்று சொல்லுவோம். அங்கேதான் அநேக தேவ பிள்ளைகள் சென்று தனித்திருந்து ஜெபிப்பார்கள். ஒரு விசை நான் அந்த வனாந்தரத்துல சென்று ஜெபித்து கொண்டிருந்த பொழுது திடீர்னு அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வரார். அவர் ஜீப்பை தூரமா நிப்பாட்டிட்டு அங்கிருந்து ஓடி வரார். நான் அவரை பார்க்க, என்ன ஓடி வராரு? நான் பார்த்த உடனே அவர் என்ன கை காட்டுறார், இப்படி கை காட்டுறார். அப்போ நானும் எங்கேயோ போக சொல்றான்னு சொல்லி எழுந்து அப்படியே போறேன். அங்க ஒரு இடிந்த பங்களா ஒண்ணு கிடக்கு. அவரு இப்படி வாரேன், நீ அப்படி வான்னு செய்கை காட்டுறார். சரின்னு சொல்லி நான் அந்தால பாறேன், அவர் அந்தால வரார். அந்த இடிந்த பங்களாக்குள்ள அவர் பின்பகுதி வாசல்ல நான் முன்பகுதி வாசல்லோடய உள்ள போறோம். உள்ள ஒரு 5-6 ரூம் இருக்கும். அப்படி ஒவ்வொரு ரூமா பார்த்துட்டு கடைசியில அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்குறாரு, ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறார். சரி, எனக்கு ஒன்றும் புரியலை, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு. அப்புறம் சைடில் ஒரு ரூம் இருந்துச்சு. ரெண்டு பேரும் அந்த சைடில் உள்ள ரூமுக்குள்ளே போனால் அங்கே ஒரு ஆணும் பெண்ணும் முழு நிர்வாணமாக எங்களை பார்த்து பயந்து அதுக்குள்ள ஒதுங்கி அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா எங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி.
இந்த பட்டணத்துல ஒரு கல்லூரியில வேலை பார்க்கிற ஒரு பெரிய ப்ரொஃபஸர், வயசு 70 வயசு இருக்கும், பாம்போல உட்காந்துட்டு இருக்கார். எங்க காலில் வந்து உழவார். நான் சொன்னேன், ஐயா மனுஷன் காலில் விழாதீங்க, தயவு செய்து கர்த்தரிடத்துல போய் கண்ணீரோடு அழுங்க, அவர் உங்க பாவத்தை மன்னிப்பார் என்று சொன்ன பொழுது அவர் சரி சரி அப்படின்ட்டார். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் தலையில் அடிச்சுட்டு போயிட்டார். நானும் வந்துட்டேன். யோசித்து பார்க்கிறேன், கௌரவமான ஒரு கல்லூரி பேராசிரியர் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர், கிட்டத்தட்ட 70 வயதுல தன் வீட்டில் வேலை பார்க்கிற வேலைக்காரியை அழைத்து கொண்டு வந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள், இந்த பூமியில மனிதர்கள் பாவம் செய்கிறதுக்கு வகை தேடுகிறார்கள். எப்படிலாம் பாவம் செய்யலாம், எந்தெந்த வழியில பாவம் செய்யலாம். பாவம் மனிதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாவம் மனிதனை ஆண்டவரை தேட விடாதபடி தடுக்கிறது. பாவம் கர்த்தருடைய வழியில் நடக்கக்கூடாதபடிக்கு ஒரு மனிதனை குருடாக்கி வைத்திருக்கிறது. பாவம் ஒரு மனிதனின் இருதயத்தை வஞ்சிக்கிறது. ஒவ்வொரு நாளும் எழும்பும் பொழுது பாவத்தை நினைத்து கொண்டே எழும்புகிறான். பாவத்தை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறான். யோசித்து பாருங்க, ஆத்துமா பாவத்து நிமித்தம் மரித்து போயிருக்கிறது. அங்க பாவம் செய்கிற மனிதனுடைய இருதயத்துல அன்பு இருக்காது. அவன் இருதயத்துல ஒரே எண்ணம் தான் இருக்கணும். பொழுது விடிஞ்சாலும் பொழுது அடைஞ்சாலும் அந்த பாவத்தை செய்யணும். குடிகாரனுக்கு குடிக்கணும், வேசிக்கலனுக்கு வேசித்தனம் பண்ணணும், ரவுடிக்கு கொலை பண்ணணும், பணம் திருடுறவனுக்கு திருடணும். பாவம் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய அன்பு, இரக்கம், தயவு ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் பொழுது அவன் எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் கர்த்தர் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார். கவனிச்சு பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன் ஏரல் தாலுகாவில் இருக்கார். அவர் ஏரல் தாலுகாவிலேயோ சிறுவண்டம் தாலுகாவிலேயோ இருக்கார். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் திடீரென்று ஒரு நபரை கொலை செய்து விட்டார். கொலைகாரனா மாறிட்டார். அந்த கொலைகாரனை போலீஸ் என்கவுண்டர் பண்ண போறது நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவரு உட்கார்ந்து அழுதுருக்கார். ஆண்டவரே, இந்த 33 வயசுல நான் சாவணுமா? நீர் ஜீவனுள்ள தேவன்னு சொல்லுவீங்களே, நீர் என்னை காப்பாற்ற மாட்டீரான்னு அழுதாராம். பாருங்க, அன்னைக்கு என்கவுண்டர் பண்ண போலீஸார் அவனை என்கவுண்டர் பண்ணாம விட்டு அவருக்கு கோர்ட்லேயும் விடுதலை கிடைச்சி இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனா இருக்கார். ஆச்சரியமா இருக்கு. அவர்கிட்ட போய் பேசும்போது சொல்லுவார், அண்ணே நல்லா வாலிப வயசுல குடிச்சிட்டு அவ்வளோ ரவுடித்தனம் பண்ணியிருக்கேன், ஒரு கொலை கூட பண்ணியிருக்கேன். ஆனா கர்த்தர் என்னை இன்னைக்கு மனம் திரும்ப செய்தார், வாழ வைத்திருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கவர்மெண்ட் போஸ்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கார், கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்கார், ஊழியமும் செய்து கொண்டு இருக்கிறார். அப்படியானால் தேவன் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். பாவம் செய்கிற மனிதனை எல்லாம் ஆண்டவர் தண்டித்து அவனை அழிப்பது இல்லை.
பாவம் செய்கிற மனிதனுக்கு தண்டனை உண்டு, பாவம் செய்கிறவனுடைய ஆத்துமா அழிந்து போகும். ஆனா எல்லா பாவிகளையும் ஆண்டவர் தண்டிக்கிறது இல்லை, எல்லா பாவிகளையும் ஆண்டவர் அழிக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு இரக்கம் வச்சிருக்கார். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் மீறுதல்களை நான் அகற்றி விட்டேன், நீ என்னிடத்துல திரும்ப. யோசித்து பாருங்க, ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் அக்கிரமங்களையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர். நீங்க என்ன அநியாயம் செய்தாலும் அந்த அநியாயத்தை மன்னிப்பதற்கு தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார், வாஞ்சையுள்ளவரா இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய காரியம், உங்களுடைய துர்க்குணத்துக்கு மத்தியில, பாவங்களுக்கு மத்தியில கர்த்தரிடத்துல திரும்பி, ஆண்டவரே என்னை காப்பாற்றுன்னு சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மறந்துடாதுன்னு சொல்லுங்க, ஆண்டவரே என்னை விடுதலையாக்குன்னு சொல்லுங்க. நிச்சயமா உங்க மீறுதல் எவ்வளவு பெரிதா இருந்தாலும், உங்கள் அக்கிரமம் எவ்வளவு பெரிதா இருந்தாலும், உங்கள் அநியாயம் எவ்வளவு பொல்லாததா இருந்தாலும், அதை எல்லாம் உங்களை விட்டு அகற்றி உங்களை மன்னித்து உங்களை தம்முடைய சொந்த பிள்ளையா ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, சின்ன சின்ன பாவம் தானே நினைக்காதீங்க. ஏதோ பொய் பேசுவேன், ஏதோ கெட்ட வார்த்தை பேசுவேன், ஏதோ படம் பார்ப்பேன், அப்படி அசட்டை பண்ணாதீங்க. சின்ன பாவனாலும் உங்க ஆத்மாவை கொன்னுரும். அதுல சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்களே உங்களை வெறுத்து தற்கொலை பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு சின்ன பாவம் கூட உங்களை தப்பான வழிக்கு கொண்டு போயிடும். அதனால கர்த்தரை நோக்கி பாருங்க, உங்களை மன்னித்து ஆசீர்வதித்து தன்னுடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில நீங்க தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தி கேட்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் அக்கிரமங்களை மன்னித்து, அவர்கள் மீறுதல்களை மன்னித்து, அவர்கள் அநியாயங்களை மன்னித்து, கிருபையாய் நீர் அவர்களை கரம் பிடித்து நடத்தும். உமது பரிசுத்த கரத்துல தாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.